எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். அதாவது நம்ம சேனலை வந்து world's best Tamil channel, அதாவது WBTன்னு வச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம world'sbesttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த காணொலியை லைக் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது 10th science 10ஆம் வகுப்பு அறிவியலில் ஒளியின் பண்புகள். ஒளியின் பண்புகள் இதில் வந்து மொத்தம் 8 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் முதல் பாயிண்ட், ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். பாருங்கள், இந்த படத்தில் இருக்குது பாருங்கள், ஒளி, லைட். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். இரண்டாவது பாயிண்ட், ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்கிறது, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக நேர்கோட்டில் செல்கிறது. மூன்றாவது பாயிண்ட், ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர் செல்லும். வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர் செல்லும். அடுத்து, காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் என்னன்னா சி சமம் 3 × 10⁸ 8 மீட்டர் வினாடி இன்வர்ஸ், அதாவது 3 × 10⁸ 8 மீட்டர் பர் வினாடி. இதுதான் ஒளியின் திசைவேகம். இந்த கேள்வி அடிக்கடி 1 மார்க்கில் கூட கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் சி சமம் 3 × 10⁸ 8 மீட்டர் வினாடி இன்வர்ஸ். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க. அஞ்சாவது பாயிண்ட், ஒளியானது அலைவடிவில் செல்வதால், அதாவது இப்படி எப்படின்னா இப்படி அலைவடிவில் செல்வதால் இந்த மாதிரி அலைநீளம் லேம்டா அதிர்வெண் வி ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும். இவை சி சமம் we lambda, C சமம் we lambda என்ற சமன்பாட்டின் மூலம் தொடர்புபடுத்தப்படுகிறது. இதுதான் அலை வடிவம். ஒளியானது அலைவடிவில் செல்வதால் அது அலைநீளம் லேம்டா மற்றும் அதிர்வெண் வி ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும். இவை சி சமம் we lambda என்ற சமன்பாட்டின் மூலம் தொடர்புபடுத்தப்படுகிறது. அடுத்து ஆறாவது பாயிண்ட், ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். அப்போ வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்க, கண்ணுறு ஒளியில், அதாவது பாருங்க, ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் கொண்டிருக்கும். ஊதா நிறம் வந்து குறைந்த அலைநீளம், சிவப்பு நிறம் வந்து அதிக அலைநீளத்தையும் கொண்டிருக்கும். அதாவது லேம்டா வேல்யூ ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அது வந்து சிவப்பு நிறம், லேம்டா வேல்யூ குறைவாக இருந்துச்சுன்னா அது ஊதா நிறம். அடுத்து ஒளியானது இரு வேறு ஊடகங்களின் இடைமுகப்பை அடையும் போது அது பகுதியளவு எதிரொலிக்கும், பகுதியளவு விலகல் அடையும். ஒளியானது இரு வேறு ஊடகங்களின் இடைமுகப்பை அடையும் போது அது பகுதியளவு எதிரொலிக்கும், பகுதியளவு விலகல் அடையும். அப்போ 8 பாயிண்ட் நம்ம பார்த்தாச்சு ஒளியின் பண்புகள் என்னென்ன. முதல் பாயிண்ட், ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். இரண்டாவது பாயிண்ட், ஒளி என்பது நேர்கோட்டில் செல்கிறது. மூன்றாவது பாயிண்ட், ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை, வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர் செல்லும். நான்காவது பாயிண்ட், காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் சி சமம் 3 × 10⁸ மீட்டர் வினாடி இன்வர்ஸ். அடுத்த ஐந்தாவது பாயிண்ட், ஒளியானது அலை வடிவில் செல்வதால் அலை நீளம் லேம்டா மற்றும் அதிர்வெண் வி ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும். இதுக்கு சமன்பாடு சி சமம் we lambda. அடுத்த ஆறாவது பாயிண்ட், ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட், கண்ணுறு ஒளியில் ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் கொண்டிருக்கும். ஒளியானது இரு வேறு ஊடகங்களின் இடைமுகப்பை அடையும் போது அது பகுதியளவு எதிரொலிக்கும், பகுதியளவு விலகல் அடையும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. 10th science ஒளியின் பண்புகள், அதாவது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக் வந்து நம்ம சேனல் வாயிலாக, world's besttamil channel வாயிலாக பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு வந்து நம்ம புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.